Taste Daily. Taste the Daily.
Israel மீது நேற்று இரவு Iran மேற்கொண்ட தாக்குதலானது அந்த பிராந்தியத்தில் வெகு விரைவில் ஏற்பட போகின்ற மிகப்பெரிய பிரளயத்தை வெளிப்படுத்துவதாகவே இருக்கின்றது. சுமார் நூற்றி எண்பது பாலிஸ்டிக் மிசைல்ஸ் ஈரானில் இருந்து ஏவப்பட்டதாகவும் அவற்றில் பலவற்றை இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து வானில் வைத்து சுட்டு செயலிழக்க வைத்து விட்டதாகவும் பாதகத்தை ஏற்படுத்த மாட்டாது என்று கருதப்பட்ட ஏவுகணைகள் வீழ்ந்து வெடிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டதாகவும் ஈரானின் அந்த தாக்குதலில் இழப்புகள் எதுவும் பெரிதாக இல்லை என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையும் அமெரிக்காவின் பென்டகனும் அறிவித்திருக்கின்றது. கண்டிப்பாக பதில் தாக்குதல்கள் வழங்கப்படும் என்று இஸ்ரேல் உறுதியாக தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுடன் இணைந்து ஈரான் மீது அமெரிக்காவும் கடுமையான தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் அமெரிக்காவில் கடுமையாக எழுந்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரைக்கும் ஈரான் மீது எந்த விதமான பதில் தாக்குதலும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் இஸ்ரேலின் பதில் தாக்குதல் ஈரான் மீது மேற்கொள்ளப்படலாம் என்று உறுதியாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலின் பதில் தாக்குதல் நிச்சயமாக ஒரு கடுமையான நீண்ட பிராந்திய யுத்தத்திற்கு வித்திடும் என்பதும் தெளிவாக தெரிகின்றது. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஈரான் முதன்முறையாக தனது ஃபட்டா ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பாவித்திருந்ததாக ஈரானின் அரச செய்திச் சேவை அறிவித்திருந்தது. ஒலியை விட ஐந்து மடங்கு வேகமாக செல்லக்கூடியதான ஃபட்டா ஹைப்பர்சானிக் ஏவுகணையை கடந்த வருடம் மார்ச் மாதத்தில் ஈரான் முதன் முதலாக பரீட்சித்து பார்த்திருந்தது. இஸ்ரேலின் அனைத்து விதமான பாதுகாப்பு பொறிமுறைகளையும் தகர்க்க வல்ல ஏவுகணையை ஈரான் தயாரித்து விட்டது என்று அந்த நேரத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. ஒரு செகண்டுக்கு ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளையே இஸ்ரேல் மீதான நேற்றைய தாக்குதலுக்கு ஈரான் பயன்படுத்தி இருந்ததாக ஈரானின் அரச ஊடகங்கள் கூறுவது உண்மையானால், ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கு அதிக வேகத்தில் பயணித்து வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை இஸ்ரேலினால் தடுக்க முடிந்தது என்பது உண்மையிலேயே வியக்கத்தக்கதுதான்.
ஆனால் நேற்றைய தினம் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள் மேம்படுத்தப்பட்ட மீடியம் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸாகவே இருக்கலாம் என்பதே பல ஆய்வாளர்களினதும் ஆரம்ப கட்ட கணிப்பாக இருக்கின்றது. வானை நோக்கி ஏவப்படும் போது ஓரளவு வேகத்திலும், வானில் இருந்து இலக்கை நோக்கி பறந்து வந்த போது திடீரென்று அந்த ஏவுகணைகள் அதிக வேகம் எடுத்திருந்ததாகவும் கூறுகின்றார் வாஷிங்டன் டிசியில் உள்ள நேஷனல் டிஃபென்ஸ் யூனிவர்சிட்டியின் ஆய்வாளர் டேவிட் டெஸ் ரோச்சர்ஸ். ஆனால் இஸ்ரேல் மீதான ஈரானின் நேற்றைய தாக்குதல் என்பது உலக நாடுகள் மத்தியிலும் ஆய்வாளர்கள் மத்தியிலும் வியப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பது உண்மைதான். இன்றைய காலகட்டத்தில் ஒரு முழு அளவிலான யுத்தம் ஈரானுக்கு மிகப்பெரிய பாதகமாக அமையும் என்று நன்கு தெரிந்திருந்தும் கூட இஸ்ரேல் மீது வலிந்த ஒரு தாக்குதலை மேற்கொள்ளுகின்ற ஈரானின் அந்த துணிவு பல ஆய்வாளர்களை வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது என்பதிலும் சந்தேகம் இல்லை. சரி, இப்பொழுது சில கேள்விகளை பார்ப்போம். ஈரான் எதற்காக நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தது? ஈரானின் தாக்குதல் எந்த அளவுக்கு இஸ்ரேலை பாதித்து இருக்கின்றது? இஸ்ரேல் மீது தாக்குதலை மேற்கொண்டதனூடாக இராணுவ ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் ஈரான் அடைந்துள்ள பலன்கள் என்ன? அண்மை காலமாக ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற தொடர் தாக்குதல்களை நிறுத்தி இஸ்ரேலை திசை திருப்ப வேண்டுமானால் ஈரானுக்கு இருக்கின்ற ஒரே வழி இஸ்ரேல் மீது நேரடியாக தாக்குதல் நடாத்துவது ஒன்றுதான். இஸ்ரேலை தாக்குவதற்காக வென்று ஈரான் உருவாக்கி வைத்திருந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹுத்தி போன்ற அமைப்புகளின் அத்தனை சீர்திறன்களும் இஸ்ரேலினால் முடக்கப்பட்டுவிட்ட நிலையில் ஈரான் தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டுமானால் தானே களத்தில் இறங்குவதைத் தவிர வேறு வழியே இல்லை என்கின்ற காரணத்தினால்தான் இஸ்ரேல் மீது நேற்று அது ஏவுகணைகளை ஏவியதாக கூறப்படுகின்றது. மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் ஈரானின் மிகப்பெரிய பலமே ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹுத்தி என்று அது உருவாக்கி வைத்துள்ள துணை இராணுவ குழுக்கள் தான். நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த குழுக்கள் தான் ஈரானின் மிகப்பெரிய கவசம். ஈரானின் கைகள், கால்கள் எல்லாமே இந்த குழுக்கள் தான். அப்படிப்பட்ட ஈரானின் கவசத்தையே சிதைக்கும்படியாக அண்மை காலமாக இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற நடவடிக்கைகள் என்பது ஈரானின் கைகளையும் கால்களையும் உடைத்து மத்திய கிழக்கில் தொடர்ந்து ஓட முடியாத ஒரு நிலையை ஈரானுக்கு ஏற்படுத்திவிடும் என்று ஈரானுக்கு நன்றாகவே தெரியும்.
ஹிஸ்புல்லாக்கள் மீது விழுகின்ற ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக ஈரான் மீது விழுகின்ற அடிகள்தான். ஹுத்தி மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள் ஒவ்வொன்றும் ஈரான் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள்தான். அது மாத்திரமல்ல, ஈரானின் கைகளையும் கால்களையும் ஒவ்வொன்றாக உடைத்துவிட்டு இறுதியில் தலை மீது, அதாவது ஈரான் மீது நேரடியாக இஸ்ரேல் கை வைக்கும் என்பதும் ஈரானுக்கு நன்றாகவே தெரியும். அதனால் தான் இஸ்ரேல் செய்து வருவது போல பிரியம்டிவ் ஸ்ட்ரைக், அதாவது முன்கூட்டிய தாக்குதலை இஸ்ரேல் மீது செய்திருக்கின்றது ஈரான். நேற்றைய தினம் இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்டது ஒரு பிரியம்டிவ் வார். ஆனால் இந்த விடயத்தில் ஈரான் சற்று சறுக்கிய இடம் என்னவென்றால், இந்த விளையாட்டில் பந்தை இஸ்ரேலிடம் கொடுத்ததுதான். இஸ்ரேலை உண்மையிலேயே ஈரான் அடிக்க நினைத்திருந்தால் இஸ்ரேலின் தலையில் அடித்திருக்க வேண்டும். அந்த அடியிலேயே இஸ்ரேல் மீண்டும் எழுந்திருக்க முடியாதபடி செய்திருக்க வேண்டும். பல காலத்திற்கு இஸ்ரேலை முடக்கி வைத்திருப்பதானதாக அந்த அடி இருந்திருக்க வேண்டும். ஆனால் ஈரான் அதனை செய்யவில்லை. ஈரான் செய்தது இஸ்ரேலை எச்சரிக்கும்படியாக ஒரு எச்சரிக்கை வேட்டை வானத்தை நோக்கி சுடுவது போன்றதான ஒரு செயல், இஸ்ரேலை உசுப்புவதான ஒரு செயல், நியாயப்பாடுகளை இஸ்ரேலின் பக்கம் வழங்குவதான ஒரு காரியம். வெறுமனே தனது ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்துவதற்காக வென்று செய்தது போன்றதான ஒரு காரியத்தை தான் ஈரான் நேற்றைய தினம் செய்திருக்கின்றது. பிரியம்டிவ் வார் என்றால் என்ன என்பதை ஈரான் இஸ்ரேலிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். முன்கூட்டிய தாக்குதல் என்பது எதிரியை முந்திக் கொண்டு எதிரி தாக்குவதற்கு தயாராகின்ற போதே அவனை தாக்கி அவனது தாக்குதல் வல்லமையை சிதைத்து விடுவது. ஆனால் நேற்றைய தாக்குதலினூடாக ஈரான் அதனை செய்யவில்லை. வெறுமனே ஒரு எச்சரிக்கை வேட்டை மாத்திரம் தீர்த்து இஸ்ரேலை உசுப்பிவிட்டு அடுத்து வருகின்ற நாட்களில் மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஆட இருக்கின்ற கோர தாண்டவத்திற்கான அத்தனை நியாயப்பாடுகளையும் இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கின்றது. அவ்வளவுதான்.
Taste Daily. Taste the Daily.